முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் துமிந்த சில்வா பலத்த பாதுகாப்பிற்கு மத்தியில் ஆம்புலன்ஸில் கொழும்பு பிரதம நீதவான் நீதிமன்றத்திற்கு இன்று காலை அழைத்து வரப்பட்டார். இலஞ்ச ஊழல் குற்ற விசாரணை ஆணைக்குழுவினால் கொழும்பு பிரதம நீதவான் நீதிமன்றத்தில் துமிந்த சில்வாவுக்கு எதிராக மூன்று வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டுள்ளன. அந்த வழக்கு விசாரணைக்காகவே துமிந்த சில்வா இன்று நீதிமன்றத்திற்கு அழைத்து வரப்பட்டுள்ளார். துமிந்த சில்வா பாராளுமன்ற உறுப்பினராக செயற்பட்ட காலப்பகுதியில் இரண்டாயிரத்தி பதினொன்று, இரண்டாயிரத்தி பதிமூன்று மற்றும் இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டுகளில் சொத்துகள் தொடர்பான தகவல்களை வெளியிடாமை தொடர்பில் இந்த வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டுள்ளன. நீதிமன்ற வளாகத்திற்குள் ஆம்புலன்ஸ் மூலம் துமிந்த சில்வா அழைத்து வரப்பட்ட போதிலும் சுகவீனம் காரணமாக அவரை நீதிமன்றத்திற்குள் அழைத்து வர முடியாது என சட்டத்தரணிகள் நீதிமன்றத்திற்கு அறிவித்தனர். அது தொடர்பில் ஆராய்ந்த கொழும்பு பிரதம நீதவான் அருணி ஆட்டிக்கல துமிந்த சில்வாவின் உடல்நிலை தொடர்பில் எதிர்வரும் இருபத்தி ஆறாம் தேதி சட்ட வைத்திய அறிக்கையொன்றை சமர்ப்பிக்குமாறு சிறைச்சாலைகள் அதிகார சபைக்கு உத்தரவிட்டார். இதேவேளை சொத்துக்கள் தொடர்பான தகவல்களை வழங்காமையினால் முன்னாள் பிரதி அமைச்சர் சரண குணரத்னவுக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு கொழும்பு பிரதம நீதவான் நீதிமன்றத்தில் இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. பிரதம நீதவான் லால் பண்டார முன்னிலையில் இந்த வழக்கு விசாரணை இடம்பெற்றது. முறைப்பாட்டாளர் தரப்பு சாட்சியாளர்களை மார்ச் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி நீதிமன்றத்தில் ஆஜராகுமாறு இதன்போது அழைப்பு ஆணை விடுக்கப்பட்டுள்ளது. அபிவிருத்தி லொத்தர் சபையின் தலைவராக சரண குணவர்தன செயற்பட்ட இரண்டாயிரத்தி ஐந்து மற்றும் இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு காலப்பகுதிகளில் சொத்துக்கள் தொடர்பான தகவல்களை முன்வைக்கவில்லை என அவர் மீது குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுள்ளது.